நம்ம தமிழகத்தில் மட்டும் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் மக்களை பரபரப்பாகவே வச்சுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கேங் முடிவு பண்ணிடுறாங்க. முதல்ல ஜல்லிக்கட்டு பரபரப்பு, அதுக்கு முன்னாடி பீட்டா பரபரப்பு, அதுக்கப்புறமா நெடுவாசல் பரபரப்பு, இப்படி இப்போ ஜிஎஸ்டி பரபரப்பு, இப்படி ஒவ்வொரு நாளும் தமிழக மக்கள் பரபரப்புக்கு கொஞ்சமே பஞ்சம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துட்டு பிக் பாஸில் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் எபிசோட்ஸை நகர்த்தி போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது கண்டிப்பாக மிகையே ஆகாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பிக் பாஸ்ல வந்துட்டு இன்னைக்கு எலிமினேட் ஆனது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஞ்சா கருப்பு சார் தான். அது மட்டும் இல்லை, அடுத்த வாரோட எலிமினேஷன் யார் அப்படின்றத நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு கொஞ்சம் யோசிச்சாவே வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாங்க. கஞ்சா கருப்பு போனதுக்கு அப்புறமா காயத்ரி ரகுராமுக்கு ஒரு மிகப்பெரிய ரைட் ஹேண்டே போனதுக்கு சமம் தான். இப்போ உள்ளே இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது உள்ளே இருக்கிறதுலே வந்துட்டு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளுடைய கணேஷ், அதுக்கப்புறமா வந்துட்டு ஆர்த்தி, ரைசா, ஓவியா, ஜூலியானா, வையாபுரி, சக்தி. இதில் சக்தி வந்துட்டு ஏற்கனவே காயத்ரி கிட்ட சண்டை போட்டுட்டாரு. ஆர்த்தி வந்துட்டு ஆல்ரெடி காயத்ரியை பற்றி ரைசா கிட்ட தப்பாக பேசியிருக்காங்க. ரைசாவும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க இவங்க முன்னாடி ஓகே, தற்போது பதவி வந்ததுக்கப்புறமா ரொம்ப ஓவராக ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி. ஜூலியை பற்றி சொல்லவே தேவையில்ல, ஆரம்பத்திலே வந்துட்டு காயத்ரியை பற்றி எதிராக தான் வந்துட்டு இருக்காங்க. பரணியும் வந்துட்டு காயத்ரி கிட்ட அதிகமாக திட்டு வாங்கிட்டு இருக்கிறதுனால பரணியும் காயத்ரிக்கு எதிராகத்தான் ஓட்டு போடுவார். என்னதான் வந்துட்டு ஸ்நேகன் வந்துட்டு ஊம குசுமனா இருந்தாலும் ஸ்நேகனை பற்றி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியுங்க. முன்னாள் தலைவராக இருந்தவர் தற்போது இருக்க தலைவர் மேலே கண்டிப்பாக வந்துட்டு கோல்முடி தானே விடுவார். அதனால் இவங்களுடைய அடுத்த நாமினேஷன் லிஸ்ட்டில் கண்டிப்பாக காயத்ரிக்கு தான் முதலிடம் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இதுக்கப்புறமா மக்கள் கிட்ட வரலாம். மக்கள் வந்துட்டு ஏற்கனவே காயத்ரியோட ஆக்டிவிட்டீஸ்னால பயங்கரமாக வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் காயத்ரி தான் வந்துட்டு ஏதாவது ஒரு சண்டையை வந்துட்டு ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இதனால மக்கள் வந்துட்டு கண்டிப்பாக காயத்ரிக்கு ரொம்ப ரொம்ப குறைவான விதத்தில் தான் ஓட் பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பாக அடுத்த வாரம் நாமினேஷனில் காயத்ரி முதலிடத்துல இருப்பாங்கன்றது கண்டிப்பாக தெரியும். அது மட்டும் இல்லை, அவங்க தான் வந்துட்டு எலிமினேஷன் ஆக போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம 80% மேலே ரொம்பவே உறுதியாக சொல்லலாம்னா பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை எப்படின்னு கூட தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எதுவாக அந்த அளவுக்கு எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.